சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள்.
கரூரில் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது அரசியல் இந்த கருத்துக்கள் இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாருமே வந்து வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். அந்த இழப்பு அப்படிங்கிறது சின்ன குழந்தைகள் ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் அந்த நடந்த சம்பவம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு ஒரு நம்ம தமிழக மக்களை தாண்டி இந்தியா முழுக்கவே இது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய வேதனைக்குரிய ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது. இதுக்கு அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம் அப்படின்னு பலரும் வந்து குற்றம் சொல்லிட்டு இருக்கிறப்ப அது எல்லாத்தையும் தாண்டி மனித உயிர்கள் தான் எல்லாத்துக்கும் மேலே வந்து மேலானது. அதேமாதிரி இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து பேசுகிறாரு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி நடந்துக்கணும், எந்த மாதிரி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி விதிமுறைகளை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும். அதேமாதிரி மக்கள் நம்ம எல்லாருமே வந்து பொறுப்போடு நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வந்து வேண்டுகோள் விடுக்கிற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம்.
கரூரில் நடந்தது பெருந்துயரம், கொடுந்துயரம், இதுவரை நடக்காத துயரம், இனி நடக்கக்கூடாத துயரம். மருத்துவமனைக்கு நான் நேரில் போய் பார்த்த காட்சிகள் இன்னும் என் கண்ணை விட்டு அகலலை. கனத்த மனநிலையிலையும் துயரத்திலையும் தான் இன்னும் இருக்கேன். செய்தி கிடைச்சதும் மாவட்ட நிர்வாகத்தை முடுக்கிவிட்டு எல்லா உத்தரவுகளையும் பிறப்பித்த பின்னாலும் என்னால் வீட்டில் இருக்க முடியலை. உடனே அன்றைக்கி நைட்டே கரூருக்கு போனேன். குழந்தைகள், பெண்கள்னு நாற்பத்தோரு உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இறந்து போனவங்க குடும்பத்துக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் அறிவித்து அதை உடனடியாக வழங்கிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வர்றவங்களுக்கு அரசு சார்பில் முழு சிகிச்சையை வழங்கி வரோம். நடந்த சம்பவங்களுக்கான முழுமையான உண்மையான காரணத்தை ஆராய முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆணையத்தோட அறிக்கை அடிப்படையில் அரசோட அடுத்த கட்ட நடவடிக்கையில் இருக்கும்னு உறுதியளிக்கிறேன். இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும்போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும்ன்ற விதிமுறைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. எனவே நீதியரசரின் ஆணைய அறிக்கை கிடைச்ச பிறகு எல்லா அரசியல் கட்சிகள் பொது அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி இதற்கான விதிகள் நெறிமுறைகள் வகுக்கப்படும்னு உறுதியளிக்கிறேன். அத்தகைய நெறிமுறைகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நம்புகிறேன். மனித உயிர்களே எல்லாத்துக்கும் மேலானது. மானுடப்பற்றே அனைவருக்கும் வேண்டியது. அரசியல் நிலைப்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள், தனி மனித பகைகள்னு எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு எப்போவுமே நாட்டுக்கு பல வகைகளில் முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு. இது போன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலையும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. நன்றி, வணக்கம்.